ஹாய் மக்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வந்து ரூமில் தான் இருக்கேன். ஆனால் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஊருக்கு கிளம்ப போகிறோம் சாமி. சரி, எல்லாரும் மறக்காமல் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். சரி, நான் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து ஊருக்கு கிளம்பிட்டு அப்படியே அங்கேருந்து அப்புறம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு அங்கேருந்து அப்படியே முருகருக்கு, ஊர் பேரவே மறந்துட்டேங்க, சாரி, கிளம்பியே ஒரு மறந்து. சரி, நம்ம முருகரையும் அப்படியே போயிட்டு பார்த்துட்டு அப்புறமா நம்ம வந்து கைலாஷ் ரைடு வந்து தொடங்குவோம். அதாவது கைலாஷ் எவரெஸ்ட்டுக்கு வந்து நம்ம ரைடு கிளம்ப போகிறோம். சரி, மறக்காமல் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். அப்புறமா ரைடு பண்ணுறவங்க சேஃப்டியாக ஹெல்மெட் மாட்டிக்கோங்க. நம்ம வந்து நாளைக்கு ஊருக்கு கிளம்ப போகிறோம். ஆனால் கோப்ரோ தான் வாங்கவே இல்லை இது வரைக்கும் ஒன்றும். என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி, நம்ம மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரம் நம்ம வந்து கோப்ரோ வாங்கிடலாம். அப்புறம் நம்ம இன்னும் கொஞ்சம் பெட்டராக வீடியோ பண்ணலாம். சரிவா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நம்ம வந்து கைலாஷ் எவரெஸ்ட்டுக்கு கூட நம்ம ரைடு வந்து இன்னும் கொஞ்சம் நாளில் கிளம்பிடுவோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள் கைஸ். ஓகே, எல்லோரும் சேஃபாக போங்க. சேஃபாக ஹெல்மெட் மாட்டி சேஃபாக ரைடு பண்ணுங்கள். Okay, bye, tata, see you.